ரொரன்ரோ விமான நிலையத்தினால் மக்களுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்பு, பலர் கடும் அதிருப்தி. ரொரன்ரோ பியர்சன் விமான நிலையத்துக்கு அருகாமையில் வாழ்ந்து வரும் மக்கள் விமானங்கள் பறக்கும் சத்தம் குறித்து அதிருப்தி வெளியிட்டுள்ளனர். விமானங்கள் பறக்கும் சப்தம் தங்களை வெகுவாக பாதிப்பதாக மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். நள்ளிரவு வேளைகளில் விமானங்கள் பறக்கும் சத்தம் தங்களது உறக்கத்துக்கு இடையூறாக அமைகிறது என்றும் மக்கள் முறைப்பாடு செய்துள்ளனர். ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு எட்டு முதல் ஒன்பது மணித்தியால நித்திரை அத்தியாவசியம் என்று அரசாங்கம், குறிப்பாக கனேடிய சுகாதார திணைக்களம் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இவ்வாறான ஒரு பின்னணியில் விமானங்கள் பறக்கும் சத்தம் ஆரோக்கியமான நித்திரைக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதாகவும் மக்கள் குறிப்பிட்டுள்ளனர். கடந்த பதிமூன்றாம் திகதி நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் காலை ஆறு முப்பது மணி வரையில் சுமார் முப்பத்தொன்பது விமானங்கள் தமது வீட்டுக்கு மேல் பறந்ததாகவும் குறித்த பகுதியினைச் சேர்ந்த பெபியோ அவுட்னி தெரிவித்துள்ளார். விமான பயணங்களினால் ஏற்படக்கூடிய சத்தம் குறித்து முறைப்பாடு செய்வதற்காக பியர்சன் விமான நிலையம் மக்களுக்கு விசேட தொலைபேசி இலக்கம் ஒன்றினையும் இணையதளம் ஒன்றினையும் அறிமுகம் செய்துள்ளது. எவ்வாறாயினும் இந்த முறைப்பாடு செய்யும் முறைமை நடைமுறைக்கு பொருத்தமற்றது என்று மக்கள் தெரிவித்துள்ளனர். ஏனென்றால் விமானம் பறக்கும் சந்தர்ப்பத்தில் அது பற்றிய விவரங்களை பதிவிட்டு முறைப்பாடு செய்வது தமது நித்திரையினை மேலும் குழப்பும் செயற்பாடு என்றும் மக்கள் தெரிவித்துள்ளனர். எனவே விமானங்கள் பறப்பதனால் மக்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தொடர்பில் முறைப்பாடு செய்யும் எளிமையான வழிமுறை ஒன்று அவசியம் என்றும் மக்கள் தெரிவித்துள்ளனர்.